அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற வீடியோ சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொலியில, அதாவது வீடியோல, நம்ம வெப்பமும் வெப்ப இயக்கவியலும், ஆங்கிலத்துல Heat and Thermodynamics அப்படிங்கிற பாடத்துல இருந்து ஒரு கேள்வி வந்து பார்க்க போறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, சீரான அடர்த்தி உள்ள தண்டு ஒன்றினை வெப்பப்படுத்தும் போது அத்தண்டின் பின்வரும் எப்பண்பு, எந்த பண்பு அதிகரிக்கும்? நான்கு பண்புகள் கொடுத்திருக்கிறாங்க. நிறை, எடை, நிறை மையம், நிலைம திருப்புத்திறன். நிறைங்கிறது என்னது? அந்த பொருளினுடைய மாஸ், அதனுடைய சிம்பல் வந்து எம்னு சொல்லுவோம். எந்த ஒரு பொருளுக்குமே, தண்டுக்குன்னு இல்லை, எந்த ஒரு பொருளுக்குமானாலுமே மாஸ், அதாவது நிறை என்பது ஒரு மாறாத ஒரு வேல்யூ, மாறிலி ஆகும். ஸோ இதற்கு இதற்கு அப்புறம் இன்னொன்று தெரியும், எடைங்கிறது எங்கிருந்து வருது? எடை என்பது எம்ஜி, எம்மையும் புவியீர்ப்பு முடுக்கத்தையும் பெருக்கினால் கிடைக்கிறது எம்ஜி, அதைத்தான் எடைன்னு சொல்றோம். அப்ப புவியீர்ப்பு முடுக்கம் எவ்வளவு சார்? இப்ப படிச்சிருக்கிறோம், ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர். அப்ப அதுவும் மாறிலி தான். அப்ப நிறை கிடையாது, எடை கிடையாது. அப்புறம் எது சார்? நிறை மையமா? நிறை மையம்ங்கிறது மொத்தத்துல எப்படின்னு சொன்னா அது ஒரு புள்ளி, அதானே அந்த பொருளினுடைய ஒரு புள்ளி. அது அங்கேருந்து மூவ் ஆகுமா சார்? மூவ் கூட ஆகாது அப்படிங்கிறத அப்புறம் பார்ப்போம். நாலாவது நிலைம திருப்புத்திறன். ஒண்ணுமே இல்லைன்னா இதுதான் ஆன்சரா சார்? இதுதான் ஆன்சர். எப்படின்னு பார்க்கணும். எப்படி அப்படின்னு சொன்னா, ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் பொழுது வெப்ப விரிவு, ஆங்கிலத்துல தெர்மல் எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு சொல்லுவோம், வெப்ப விரிவு ஏற்படும். வெப்ப விரிவின் காரணமாக அந்த தண்டினுடைய நீளம் அதிகரிக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு விஷயம் படிச்சிருக்கோம். ஒரு தண்டு என்று சொன்னால் அந்த தண்டினுடைய நிலைம திருப்பு திறனுக்கான வாய்ப்பாடு என்ன? Capital I is equal to M L square divided by பன்னிரெண்டு. எம்ங்கிறது தண்டினுடைய நிறை, ஏற்கனவே கான்ஸ்டன்ட் சொல்லிட்டோம். எல்லுங்கிறது அதிகரிக்கும். அப்ப எல் அதிகரிச்சா எல் ஸ்கொயர் அதிகரிக்கும், அப்ப ஐ அதிகரிக்கும். இந்த நான்காவது விடை சரியான விடை. அப்ப இந்த நிறை மையம் என்ன சார் ஆகும் அப்படின்னு சொன்னா, அது கூட இருக்கு. அதாவது அந்த தண்டு வந்து ஒரு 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 மீட்டர் நீளம் இருக்குன்னு சொல்லுவேன். நம்ம ஹீட் பண்ணும் பொழுது அந்த நீட்சி இருக்கு இல்லையா, அது ரெண்டு சைடுமே இருக்கும், யூனிஃபார்மா இருக்கும். சரியா? ரெண்டு சைடு அந்த தண்டு நீள்விரிவு வந்து சீராக இருப்பதால், அப்ப ரெண்டு சைடு ஒரு சைடு மட்டுமே நீட்சின்னு வச்சுக்கோ வச்சுக்கோமே, அந்த நிறை மையம் வந்து அந்த திசையை நோக்கி நகரும். ஆனா ரெண்டு பக்கமே யூனிஃபார்மா நீண்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த நிறை மையம் மத்தியில அப்படியே தான் இருக்கும். சரியா? அதனால அதுவும் மாறாது மாறாது அது கூடும் குறையுங்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஓகேயா? சோ அந்த அடிப்படையில நம்ம நிலைம திருப்புத்திறன் என்கின்ற நான்காவது தெரிவு, ஃபோர்த் ஆப்ஷன் அப்படிங்கிறது சரியான விடை. ஓகேயா? இதே மாதிரி இந்த Heat and Thermodynamics, வெப்பமும் வெப்ப இயக்கவியலும் அப்படிங்கிற பாடத்துல நம்ம வேறு ஒரு கேள்வி வந்து அடுத்த காணொலியில் நாம் பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.